அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கடமையான குளிப்பு, ஒரு ஆளுக்கு குளிப்பு கடமை, ஆனால் அவரால் குளிக்க முடியாத நிலை, குளித்தால் பெரிய நோய் வந்துடும் அல்லது உடம்பெல்லாம் பிடிச்சி போயிடும். இப்படி இருந்தால் அவருக்கு தயம்மும் செஞ்சு கொள்ளலாம். தயம்மும் செஞ்சால் அவருடைய குளிப்புடைய கடமை நீங்கிவிடும். அதற்கு பின்னால் வுழு செய்து கொண்டு ஃபர்லான தொழுகைகளை தொழ முடியும், சுன்னத்தான தொழுகைகளை தொழ முடியும். இப்போ சரி, ஆனால் பின்னால் அவருக்கு குணம் கிடைத்த பின்னால் அவர் கட்டாயம் குளிச்சு கொள்ள வேண்டும். இப்போ ஒரு ஆள் சஹர் டைமில் எழும்புறாரு, நோன்பு பிடிக்க எழும்புறாரு, ஆனால் அவர் அவருக்கு குளிப்பு கடமை. இவர் நோன்பு பிடிப்பதற்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தொழுகைக்கு முன்னால் கட்டாயம் குளிச்சு கொள்ள வேண்டும். இப்போ கடமையான குளிப்பு எப்படி குளிக்க வேண்டும்? சிலவங்க இந்த பொடியை மட்டும் கழுகி கொள்கிறாங்க, இன்னும் சிலவங்க வந்து இடுப்புக்கு கீழே மட்டும் கழுகி கொள்கிறாங்க. ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட. அதனால் அப்படி இல்லை. குளிப்பண்டா இந்த உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் முழு உடம்பும் நனையணும். நான் கடமையான குளிப்பை குளிக்கிறேன் என்று நீயத்தை வைத்துக்கொண்டு முழு உடம்பு உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் வரையில் எல்லாமே நனையிறபடி நாங்கள் அழகான முறையில் குளிக்கணும். கடல் தண்ணியில் குளிக்கலாம், ஆற்று தண்ணியில் குளிக்கலாம், கிணத்து தண்ணியில் குளிக்கலாம், குளத்து தண்ணியில் குளிக்கலாம், டெப் தண்ணியில் குளிக்கலாம். குறும்ப தண்ணியில் குளித்தா, தெம்பிலி தண்ணியில் குளித்தா குளிப்பு நிறைவேறாது. அதே போன்று பாவிக்கப்பட்ட தண்ணி, அதாவது நான் கையில் போட்டு அந்த தண்ணியில் நஜீஸான பின்னால் அந்த தண்ணியால் குளிக்க முடியாது. அது குள்ளத்தேனுக்கு மேலே உள்ள தண்ணியாக இருந்தால் கையை போட்டதுக்கு நஜீஸ் ஆகாது. குள்ளத்தேனை விட குறைவான தண்ணியாக இருந்தால் கையை போட்டால் அது முஸ்தஅமல், பாவிக்கப்பட்ட தண்ணியாக மாறிடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தயம்மும் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுவேன். அதனால் இதை ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வார். எத்தனையோ பேர் தெரியாமல் இந்த மாதிரி தவறுகளை செய்கிறாங்க.